உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதியில் வீட்டின் பால்கனி இடிந்து விழுந்து பெண் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. அந்த காட்சிகளை பார்க்கலாம். கூடுதல் தகவலை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ரமேஷ்குமார், இந்த விபத்து தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதியை அடுத்த முன்ஷிகஞ்ச் என்னும் பகுதியில் சீதாராம்பூர் என்னும் கிராமத்தில் பெண்கள் சிலர் பால்கனியில் நின்று வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த போது திடீரென பால்கனி இடிந்து விழுந்திருக்கிறது. அந்த பகுதியில் நடைபெற்ற திருமண ஊர்வலத்தை வேடிக்கை பார்ப்பதற்காக பெண்கள் அனைவரும் வீட்டின் முன்பு இருக்கக்கூடிய பால்கனியில் ஒன்று திரண்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்தனர். அப்போது பாரம் தாங்காமல் பால்கனி திடீரென இடிந்து கீழே விழுந்திருக்கிறது. இதனை எதிர்பாராத பெண்கள் பால்கனியோடு சேர்த்து தாங்களும் கீழே விழுந்தனர். இந்த விபத்தை தொடர்ந்து அந்த இடத்தில் மிகப்பெரிய அலறல் சத்தமும் கூச்சலும் ஏற்பட்டதை பார்த்து அருகில் இருந்து உடனடியாக ஓடி சென்று அவர்களுக்கு முதலுதவி சிகிச்சைகளை அளித்து காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் அனுமதித்தனர். இந்த துயர சம்பவத்தில் ஒரு பெண் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்திருக்கிறார். மேலும் இந்த சம்பவத்தில் ஒரு வயதான பெண்மணி உட்பட 12க்கும் மேற்பட்டோர் காயமடைந்து சிகிச்சைக்காக மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டுள்ளனர். வட மாநிலங்களில் கட்டப்படுகின்ற பெரும்பாலான இல்லங்கள் போதிய கட்டுமானங்கள் இன்றியும் போதிய அளவுக்கு தூண்கள் இன்றியும் கட்டப்படுவதால் இது போன்ற கட்டிடங்கள் வலுவில்லாமல் இருப்பதால் இது போன்ற விபத்துகள் நடைபெறுவதாகவே பார்க்கப்படுகின்றது.
நன்றி ரமேஷ்குமார் உங்களுடைய விவரங்களுக்கு.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் Annamalai தினமும் மதியம் 12 மணிக்கு காண தவறாதீர்கள்.